நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
நம்ம உடலோட நோய் எதிர்ப்பு மண்டலத்திற்கு வைட்டமின் சிங்கிற அஸ்கார்பிக் அமிலம் ரொம்பவே முக்கியமானதுங்க. இது பல ஆரோக்கிய பிரச்சனைகள்ல இருந்து நம்மளை பாதுகாக்குது. ஒவ்வொரு நபருக்கும் வைட்டமின் சிங்கிறது குறைவாக இருந்துச்சுன்னா அவங்களுடைய உடலில் சில மாற்றங்கள், சில அறிகுறிகள் தெரிய வரும். அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ வைட்டமின் சி குறைவாக இருந்துச்சுன்னா ஏற்படக்கூடிய 5 அறிகுறிகளை தான் இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பேச போகிறோம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா வந்து மனநிலையில் மாற்றம் ஏற்படும், அதாவது ஸ்ட்ரெஸ் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. மனக்கவலையால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளை ஆய்வு செஞ்சு பார்த்தப்ப வைட்டமின் சி சப்ளிமெண்ட்டுகள்லாம் அவங்களுக்கு வந்து ரொம்பவே குறைவாக இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு ஆய்வு சொல்லுது. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது காய்ச்சல் சளி, அதாவது வைட்டமின் சி வந்து வெள்ளை அணுக்களுடைய உற்பத்திக்கு ஆதரவளிக்குது. மேலும் இது உடலை தாக்குற பல கிருமிகளுக்கு வெறுப்பை உண்டாக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே உங்களுக்கு வந்து காய்ச்சல், சளி அல்லது தொண்டையில் ஏதாச்சும் கரகரப்பு திடீர்னு ஏற்பட்டுச்சுன்னா உங்களுக்கு வந்து வைட்டமின் சி தேவைப்படுது அப்படின்னு அர்த்தம். ஸோ அதற்கப்புறம் வந்து காயங்கள், உங்களுக்கு வந்து ஒரு காயங்கள் ஏற்படுது, அப்படி இல்லாட்டி வந்து அறுவை சிகிச்சை காயங்கள் வந்து சீக்கிரம் குணமாகாமல் இருந்துச்சு அப்படின்னா அதற்கு ஒரு காரணமாக உடலில் போதுமான வைட்டமின் சி இல்லாததாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த வைட்டமின் தான் இணைப்பு திசுக்களை பலப்படுத்தவும் சரி செய்யவும் உதவுதான். ஸோ அதற்கப்புறம் சருமத்தில் ஏற்படக்கூடிய வறட்சி, அதாவது குளிர்காலத்தில் ஏற்படக்கூடிய வறட்சி ஒரு பக்கம் இருந்தால் கூட நார்மலாக சிவந்தும் ரொம்ப கடினமாகவும் ஒரு வறட்சி இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து வைட்டமின் சி உடைய குறைபாடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபைனலாக நம்ம ஐந்தாவதாக பார்க்க இருக்கிறது வந்து மூக்கில் இருந்து ரத்தம் வடிகிறது, அதாவது இரத்த நாளங்களை வலுப்படுத்தக்கூடிய போதுமான வைட்டமின் சியை வந்து நம்ம எடுத்துக்கிறணும். மூக்குங்கிறது எப்படின்னா மிதமான நரம்புகளால் தான் உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ வந்து எந்த ஒரு பற்றாக்குறையும் மூக்கில் வந்து இரத்த கசிவை உண்டாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப முக்கியமாக வைட்டமின் சி குறைபாடு இருந்துச்சு அப்படின்னா மூக்கில் இருந்து ரத்தம் வடிகிறது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். ஸோ வந்து வைட்டமின் சி குறைபாடு உள்ளவங்க கண்டிப்பாக வந்து டாக்டரை அணுகிறதுங்கிறது ரொம்பவே அத்தியாவசியம்தான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.